எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பெருகி வரும் மனமுறிவுகளை ஜாதகப்படி நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நீங்களே பார்த்துருப்பீங்க, இன்றைக்கி வந்து மனமுறிவுகள் வந்து அதிகமாக இருக்குது. அந்த காலத்துல எல்லாம் அப்படி இருந்ததா அப்படின்னு பார்த்தா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த காலத்து பெண்கள் வந்து கணவனே கண்கண்ட தெய்வம், மணாளனே மங்கையின் பாக்கியம் அப்படியெல்லாம் இருந்திருக்காங்க. ஏன்னா அவர்கள் வந்து ரொம்ப தனித்து இருக்க முடியாமல் ஒரு திருமணத்துக்கு முன்னாடி ஒரு தகப்பனை சார்ந்து வாழ்ந்திருக்காங்க. திருமணமான உடனே கணவனை சார்ந்து வாழ்கிறாங்க. அப்புறம் ஒரு வயதான காலத்தில் அவங்க வந்து குழந்தைகளை சார்ந்து வாழ்கிறாங்க. இப்படி தான் அப்படி இருந்திருக்காங்க. ஆனால் இன்றைக்கி உள்ள பெண் வந்து அப்படியா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு என்ன காரணம்? ஒரு நவநாகரீக வளர்ச்சியில் பெண்களோட கல்வியும் காரணம். அவர்கள் நல்லா வேலை செய்கிறாங்க, ஆண்களுக்கு ஈடாக அவங்களும் உழைக்கிறாங்க, ஆண்களுக்கு நிகராக சம்பளம் வாங்குறாங்க, தன்னம்பிக்கை அவங்களுக்கு அதிகமாக இருக்குது, தன் கால்லையே நிற்கிறாங்க. அந்த இதெல்லாம் கூட ஒரு காரணமாக இருக்கலாம். இன்றைக்கி வந்து பெண் இல்லாத துறையே இல்லை அப்படிங்கலாம். ஒரு விண்வெளிக்கு போகிறதுலேருந்து ஒரு காவல்துறை போன்ற கடினமான ஆண்கள் செய்யக்கூடிய பணி, அந்த மாதிரி இது அரசியல், ஒரு கனரக வாகனங்களை இயக்கிறது, பைலட்டாக இருக்கிறது, இப்படி எல்லா துறையிலையுமே பெண்கள் கால் பதிக்காத துறையே இல்லை அப்படிங்கலாம். இதெல்லாம் வந்து பாரதி கண்ட புதுமை பெண்ணா அவங்களுடைய முன்னேற்றம் தான். ஆனால் மனமுறிவுகளும் இப்போ பெருகி வருது தானே. ஒரு எவ்வளோ செலவு பண்ணி ஒரு பெற்றோர் வந்து ஒரு பெண்ணுக்கு திருமணம் செய்து வைக்கிறாங்க. சில காலம் கூட கருத்தொருமித்து அவங்க வாழ்க்கை நடத்தாமல் உடனேயே பிரிகிறது அப்படிங்கும்போது அவங்களோட லைஃபும் போகுது. பெற்றவர்களுடைய இந்தியா போன்ற நாடுகள் வந்து ஒரு அரேஞ்சு மேரேஜ் அப்படிங்கும் பொழுது ஒரு ஒரு திருமணத்தால் மேலை நாடுகளில் வந்து அந்த தம்பதிகள் மட்டும் பாதிக்கப்படுவாங்க. ஆனால் இந்தியா போன்ற நாடுகளில் ஒரு குடும்பமே கூட பாதிக்கப்படுது. அதை நம்ம பார்க்குறோம். இந்த பெருகி வரும் மனமுறிவுகளை வந்து நம்ம ஜாதக ரீதியாக எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதத்தான் நம்ம வந்து இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஒரு ஜோ ஜோதிடர்கிட்ட ஒரு திருமண பொருத்தமோ என்னமோ பார்க்க வராங்க அப்படின்னா அந்த ஜோதிடருடைய கடமை வந்து ஜாதகத்தில் என்ன இருக்கோ அதை வந்து அவங்களுக்கு எடுத்து சொல்லி அதை வலியுறுத்தி சொல்லணும். இப்போ ஜாதகத்தில் விதி அப்படின்னு ஒன்று இருக்கும். நடக்கக்கூடிய கோச்சாரம், தசாபுத்தி எல்லாம் அதை சப்போர்ட் பண்ணும் பொழுது அந்த விதி வந்து நடந்துடும். சில சமயங்களில் நடக்கக்கூடிய தசாபுக்தி எல்லாம் ஒரு ஸ்ட்ராங்காக இல்லாதப்ப அந்த விதி வந்து நடக்காமலும் போயிடும். இதுதான் ஜாதகம். இப்போ ஏழாம் இடம் அப்படிங்கிறது தான் களத்திர பாவம் அப்படின்னு சொல்கிறது. இப்போ திருமணம் அப்படின்னாலே நம்ம முதல்ல பார்க்க வேண்டிய இடம் வந்து ஏழாம் பாவம் தான். இப்போ மனமுறிவு அப்படின்னா ஏழாம் பாவம் எப்படியெல்லாம் இருந்தால் மனமுறிவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது அந்த ஜாதக ரீதியாக அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஜாதகத்தில் வந்து ஆறாம் இடம் வந்து ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆறாம் இடம் சம்மந்தப்படும் பொழுது தான் இந்த மாதிரி டிவோர்ஸ் அதெல்லாமே நடக்குது. ஏழாம் இடத்தோட ஆறாம் இடம் சம்மந்தப்படும் பொழுது, அதற்கு பிறகு அதற்குள்ள வேற என்ன பாவங்கள் சம்மந்தப்பட்டிருக்கு, அது அது அதனால என்ன காரணம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். மனமுறிவுக்கு காரணம் ஏழு ஆறு தொடர்பு. அப்புறம் அந்த ஆறோட வேற என்ன பாவங்கள் சம்மந்தப்பட்டிருப்புங்கிறத வச்சு நம்ம ரீசனை கண்டுபிடிக்கலாம். இதை வச்சு தான் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். சரி, இப்படி இருக்கக்கூடிய ஜாதகங்கள் எல்லாமே மனமுறிவுக்கு போயிடுமானா இல்லை. அது வந்து ஒரு திருமணம் ஆன புதிதில் இந்த ஆறாம் இடத்தோட தசாபுக்தி அந்த மாதிரி நடக்கும் பொழுது, மோசமான கோச்சாரம் நடக்கும் பொழுது அப்படி தான் நடக்கும். இல்லை அப்படின்னா அது அப்படியே கடந்து போயிடும். நாள்பட்டு அது நடந்தால் கூட ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. இப்போ இந்த ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த களத்திர பாவத்தோட அதிபதி ஆறாம் அதிபதியோட சம்பந்தப்பட்டு ஏழும் ஏழாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் ஏதோ ஒரு வகையில் சேர்ந்து இருக்கலாம், அல்லது ஒருத்தரை ஒருத்தர் பார்க்கலாம், அல்லது சார சம்பந்தம் பெற்றிருக்கலாம். இவருடைய சாரத்தில் அவர் இருக்குது, அந்த மாதிரி ஆறாம் அதிபதியோட சாரம் பெற்றிருக்கலாம். இந்த மாதிரி சார தொடர்புகள் ஏதோ ஒரு வகையில் ஏழாம் இடமும் ஆறாம் இடமும் சம்பந்தப்பட்டு அதோட லக்னமும் சம்பந்தப்பட்டு இருந்தா அந்த ஜாதகருடைய மனமுறிவுக்கு வேற யாருமே காரணம் இல்லை, அந்த ஜாதகரே காரணமாவார். ஏன்னா லக்னம் அப்படின்னா அதுதான் ஜாதகர். அப்புறம் அதுக்குள்ள வேற கிரகங்கள் என்ன சம்மந்தப்பட்டிருக்குன்னு பார்த்து ரீசனையும் கண்டுபிடிக்கலாம். இப்போ சூரியன் தொடர்பு அப்படின்னா ஒரு ஈகோ பிரச்சனை, செவ்வாய் தொடர்பு அப்படின்னா அவருடைய அதிகமான கோபம், ஒரு சனி தொடர்பு அப்படின்னா ஒரு லேசினஸ், இந்த மாதிரி நம்ம பார்க்கணும். ஏழு ஆறு லக்னம் தொடர்புன்னா ஜாதகரே காரணம் மனமுறிவுக்கு. இப்போ லக்னம் இல்லாமல் இரண்டாம் இடம் தொடர்பு பெற்றிருக்கு குடும்பஸ்தானம் அப்படின்னா அந்த ஜாதகருடைய குடும்பத்தினர் காரணம், அவர்களுடைய மனமுறிவுக்கு ஒரு ஃபேமிலி காரணமாக இருக்கலாம். இப்போ மூன்றாம் இடம் சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னா மூன்றாம் இடம் என்ன இடம்? தைரிய வீரிய ஸ்தானம், ஒரு ஆணுடைய வீரியத்தை எல்லாம் சொல்லக்கூடிய இடம். அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு அந்த ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் அதில் ப்ராப்ளம் இருந்து அதனால் ஒரு மனமுறிவுக்கு காரணமாக இருக்கலாம். அந்த தேர்ட் பிளேஸ் சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி காரணங்கள் இருக்கலாம். அடுத்தது நாலாம் இடம். நாலாம் இடம் அப்படிங்கிறது தாய். மெயினாக சந்திரனும் சம்மந்தப்பட்டு நாலாம் இடமும் சம்மந்தப்பட்டு இந்த ஏழு ஆறு நாலு இதெல்லாமே தொடர்புல இருந்தது அப்படின்னா தாய் காரணமாக இருக்கலாம். அந்த மணமகனுடைய மணமகளுடைய அந்த ஜாதகருடைய தாய் வந்து அந்த மனமுறிவுக்கு காரணமாக இருக்கலாம். அடுத்தது ஐந்தாம் பாவம், ஏழு ஆறு அஞ்சு அஞ்சு சம்மந்தப்பட்டிருக்கும் பொழுது ஒரு காதல் விவகாரங்களினால் பிரச்சனைகள் வரலாம், அல்லது குழந்தை சம்பந்தமா புத்திரபாக்கியம் சம்பந்தமா அதனால எல்லாம் ப்ராப்ளம் வந்து அதுவே மனமுறிவுக்கு காரணமாக இருக்கும். அடுத்தது இந்த ஏழு ஆறோட எட்டாம் இடம் சம்மந்தப்பட்டிருந்தா எட்டாம் இடம் அப்படிங்கிறது அவமானத்தை தெரிவிக்கக்கூடியது. இந்த எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து இந்த களத்திரபாவமாகிய ஏழுக்கு ரெண்டாம் இடம், அதாவது அந்த ஜாதகருடைய களத்திரத்துக்கு குடும்பம். அப்போ அவங்க குடும்பத்தினால, அந்த களத்திரத்துடைய குடும்பத்தினால ப்ராப்ளம் வந்து அதனால மனமுறிவு இருக்கலாம் எட்டாம் இடம் சம்மந்தப்பட்டிருந்தா. அடுத்தது ஒன்பதாம் பாவம் சம்மந்தப்பட்டிருந்தா அந்த ஜாதகருடைய தந்தையே அந்த மனமுறிவுக்கு காரணமாக இருப்பார். ஏன்னா ஒன்பதாம் இடம் பித்ருஸ்தானம், தந்தையை குறிக்கக்கூடிய இடம். அடுத்து ஒரு வெளிநாட்டு தொடர்பு, ஒரு ஆராய்ச்சி, அந்த மாதிரி இதில் கூட அவங்களுக்கு வந்து ஒரு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட, அவங்களுக்கு அதிகமாக வந்து இந்த இல்வாழ்க்கையில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஒரு மாதிரி கோவில், சுவாமி, கோயில் கோயிலாக போவாங்க, விரதமாக இருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு கணவன் மனைவி இந்த வாழ்க்கையில் ஈடுபாடு இல்லாமல் அப்படி இருக்குது. இதெல்லாமே வந்து இந்த ஒன்பதாம் இடம் சம்மந்தப்பட்டது தான். அடுத்தது ஏழாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் பாவம். பத்தாம் பாவம் சம்மந்தப்பட்டிருந்தா பத்து எதை குறிக்குது? தொழில், ஜீவனஸ்தானம். அப்போ ஜாபுனால அவங்களுக்கு பிரச்சனை, வேலையினால, வேலை தான் மெயினாக இருக்கும் அவங்களோட மனமுறிவுக்கு காரணம், அவங்களுடைய பணி அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து பதினோராம் இடம், ஏழாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடம் சம்மந்தப்பட்டிருந்தா ஒரு ரகசிய தொடர்புகள், அந்த மாதிரி ஒரு வேறு ஒரு இல்லீகல் கான்டாக்ட், அந்த மாதிரி இதனால அவர்களது மனமுறிவுக்கு காரணமாக இருக்கலாம். அல்லது ஒரு மூத்த சகோதரர் காரணமாக இருக்கலாம். அடுத்தது அதே மாதிரி மூணாம் பாவம் சம்மந்தப்பட்டு செவ்வாயும் சம்மந்தப்பட்டிருந்தா ஒரு இளைய சகோதரம் கூட காரணமாக இருக்கலாம். அடுத்து ப ஏழு ஆறு பன்னெண்டு இதெல்லாம் தொடர்பில் இருந்து அப்படி மனமுறிவு எப்படி வரும் அப்படின்னா, பன்னெண்டாம் இடம் வந்து கொஞ்சம் வெளிநாட்டை குறிக்கிறதுனால ஒரு வெளிநாடு போகிறது, வெளிநாட்டு வாழ்க்கை அது சம்பந்தமாக, ஒரு அயன சயன பாவம் என்பதனால தூக்கம் சம்பந்தமாக, ஒரு குரட்டை அந்த மாதிரி பிரச்சனைகள், நித்திரை சம்பந்தமாக. அடுத்தது வந்து அது ஒரு தாம்பத்திய சுகம், அதை அது சம்பந்தமாக அவங்களோட செக்ஷுவல் லைஃப்பில் பிரச்சனை, வெளிநாடு போகிறது, இந்த மாதிரி இதனால். அடுத்து சிறைச்சாலை, இதெல்லாம் பன்னெண்டாம் இடம் குறிக்கிறதுனால அது சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம்னால அவங்களுக்கு மனமுறிவு வரலாம். இப்படித்தான் ஜாதகத்தில் ஏழாம் இடம், ஆறாம் இடம் அது எந்த இதோட கனெக்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறத வச்சு நம்ம மனமுறிவுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தது இது போக வேறு சில கிரக அமைவுகளை வச்சும் நம்ம வந்து மனமுறிவுக்கு காரணத்தை கண்டுபிடிக்கலாம். ஜாதகத்தில் வந்து இந்த ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த களத்திரபாவ அதிபதியும் லக்னாதிபதியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சஷ்டாஷ்டகமாக இருக்கக்கூடாது, ஆறும் எட்டுமாக இருக்கக்கூடாது. இது கூட ஒரு மனமுறிவுக்கு காரணம்னு சொல்லலாம். அடுத்து நவாம்சத்தில் வந்து செவ்வாயும் சுக்கிரனும் பரிவர்த்தனையும் ஆகியிருக்கக்கூடாது. செவ்வாயோட வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனோட வீட்டில் செவ்வாயும் பரிவர்த்தனை ஆகியிருக்கிறது, அதுவும் கூட ஒரு காரணம். அடுத்து சுக்கிரனோட நிலையை பார்க்கணும். சுக்கிரன் நீசமாகவோ மறைவாகவோ அந்த மாதிரி இருக்கிறது, அதெல்லாம் கூட ஒரு மர மனமுறிவுக்கு காரணம். அடுத்து இந்த ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய களத்திரஸ்தான அதிபதி ஆறு எட்டு அந்த மாதிரி இடங்கள்ல இருக்கிறதும் இந்த பிரச்சனைக்கு காரணம். ஆறாம் இடத்திலோ அல்லது எட்டாம் இடத்திலோ அவங்க போய் தொடர்பு பெற்று இருக்கிறது, இதெல்லாம் கூட இந்த பிரச்சனைக்கு ஒரு காரணம். இன்றைக்கி வந்து பெண்கள் வந்து பல விதத்திலும் பெண்கள் வந்து ஒரு சுய சார்புடனே இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து இன்கமும் அவங்களே வந்து கொண்டு வர்றாங்க, நல்லா உழைக்கிறாங்க, ரொம்ப நாலேஜபிளாக இருக்காங்க.
ஆண் செய்யக்கூடிய எல்லா பணியும் செய்கிறாங்க. அதுபோக சட்டமும் அவர்களுக்கு சாதகமாக இருக்குது. தாய் வீடுகள்லேருந்து சட்டப்படியும் வந்து அவங்களுக்கு சொத்து அந்த மாதிரி இதுவும் வருது. ப்ராப்பர்ட்டி வகையிலையும் அவங்களுக்கு சாதகமாக இருக்குது. இந்த மாதிரி எல்லா வகையிலையும் பெண்கள் வந்து அவர்களுக்கு சாதகமான நிலை இருப்பதனால இன்றைக்கி ரொம்ப மனமுறிவுகள் இருக்குது. இது ரொம்ப தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு இது. எல்லா பெண்களுமே வந்து அட்ஜஸ்ட் பண்ணி, ஆண்களும் ரெண்டு பேருமே ஒரு ஈகோ இல்லாமல் விட்டு கொடுத்து, தாம்பத்தியம் அப்படிங்கிறது வெறும் வந்து இந்த லைஃபு கிடையாது. ஒரு சமுதாயத்தில் கௌரவமாக அவங்க நல்லா வாழணும்னா விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு யார் விட்டு கொடுக்கறது அப்படிங்கிறதுல ரொம்ப ஈகோ பார்க்காம நம்மளே விட்டு கொடுத்தா ஒன்றும் தப்பில்லை அப்படின்னு இறங்கி போய் விட்டு கொடுத்து போயிட்டா இந்த மன வாழ்க்கையில் ரொம்ப ப்ராப்ளம் எல்லாம் வராது. ஜாதகத்தை பார்த்து இதை ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கலாம், எப்படி கிரக அமைவுகள் இருக்குது அப்படிங்கிறத. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.